அன்பான ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது பக்திக்கும் வீரத்திற்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கும் கந்த சஷ்டி திருவிழா குறித்து. தமிழ் கடவுளாம் முருகப்பெருமான் ஞானத்திற்கும் சக்திக்கும் அழகுக்கும் அதிபதியானவர். சஷ்டி என்றால் ஆறு ஆறு நாட்கள் விரதமிருந்து முருகப்பெருமானின் அருளை பெறும் இந்த மகத்தான திருவிழா சூரசம்ஹார பெருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோவில் கந்த சஷ்டியின் மகத்துவம், முருகப்பெருமானின் திருவிளையாடல்கள், திருச்செந்தூர் தலத்தின் சிறப்பு, அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் போன்றோர் முருகனை போற்றிய விதங்கள் என பல தகவல்களை விரிவாக காணவிருக்கிறோம். முருகப்பெருமானின் பல்வேறு திருக்கோலங்களை பற்றியும் காணவிருக்கிறோம். கந்த சஷ்டி விரதம் மற்றும் வரலாறு. சஷ்டி விரத மகிமை, அதாவது சஷ்டி விரதம் என்பது குழந்தை வரம், பகை விலகல், மன அமைதி, நோய் நீக்கம் போன்ற பல நற்பலன்களை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த விரதம். விரத முறையானது ஆறு நாட்கள் ஒருவேளை உணவு, பால், பழம் மட்டுமே உட்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். காலை மாலை இரு வேளையும் முருகப்பெருமானின் நாமங்களை சொல்லி வழிபடுதல் வேண்டும். கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். சூரசம்ஹார தினத்தன்று விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இதுவே விரத முறையாகும். சூரபத்மன் கதையை பற்றி சுருக்கமாக இங்கு பார்க்கலாம். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன் ஆகிய அசுரர்கள் தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிட சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார் என்றும் கூறப்படுகிறது. அந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில் தாமரை மலர்களில் தவழ கார்த்திகை பெண்கள் அவற்றை வளர்த்தனர். அங்கிருந்து உதித்தவரே முருகப்பெருமான் என்று சொல்லப்படுகிறது. பார்வதி தேவி அன்னை சக்தியிடமிருந்து வேலை பெற்றார் முருகன். சூரபத்மனுடன் போரானது முதல் ஐந்து நாட்கள் போர் மற்றும் ஆறாம் நாளானது SOORASAMHARAM நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. சூரபத்மன் மாமரம், சேவல் என உருமாறி போரிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. வேலால் சூரபத்மன் இரண்டாக பிளக்கப்பட்டு மயில் மற்றும் சேவலாக மாறி முருகனின் வாகனமாகவும் முருகனின் கொடியாகவும் மாறியது. சஷ்டி விரதத்தின் முடிவு என்னவென்றால், SOORASAMHARAM முடிந்த பிறகு முருகப்பெருமான் தெய்வானையை மணமுடித்தார். இதுவே சஷ்டி விரதத்தின் இறுதி நிகழ்வு. இப்பொழுது THIRUCHENDUR MURUGAN கோவிலில் உள்ள சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். முதலாவதாக தல வரலாறு. முருகப்பெருமான் SOORASAMHARAM செய்த இடமாக போற்றப்படுகிறது.
இங்குதான் தேவர்கள் முருகனை வேண்டி பூஜை செய்தார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கோவில் கடலுக்கு அருகிலேயே அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. மற்ற அறுபடை வீடுகளில் ஐந்து வீடுகளும் ஒரு மலைக்கு மேல் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கோவிலின் அமைப்பானது ஒன்பது நிலை ராஜகோபுரம், கடல் அலைகளால் அபிஷேகம் பெறும் மூலவர் சன்னதி, சுவாமி தரிசன வரிசை மண்டபங்கள், வள்ளி குகை, தெப்பக்குளம், நாழிக்கிணறு. நாழிக்கிணற்றின் சிறப்பு என்னவென்றால் கடல் நீர் சூழ்ந்த இடத்தில் நல்ல நன்னீர் கிடைப்பது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. இந்த நாழி கிணறானது சூரபத்மனை வதம் செய்த பிறகு முருகன் ஓர் இடத்தில் அம்பை எய்தாராம். அந்த இடத்தில் இந்த நாழிக்கிணறு தோன்றியதாக கருதப்படுகிறது. அந்த நாழிக்கிணற்றில் குளிப்பவர்களுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேரும் என்பது ஐதீகமாக கருதப்படுகிறது. மூலவரின் சிறப்பை பற்றி பார்க்கலாம். மூலவர் சுப்பிரமணியர் நின்ற கோலத்தில் நான்கு கரங்களுடன் காட்சி தருகிறார். வலது கையில் தாமரை மலர், இடது கையில் ஜபமாலை, மேல் இரண்டு கைகளில் அபயவரத ஹஸ்தம், சந்தனக்காப்பு, புஷ்ப அங்கி அலங்காரங்கள் ஆகியவை. KANDHA SASHTI பெருவிழாவானது திருச்செந்தூரில் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு கூடி SOORASAMHARAத்தை கண்டுகளிக்கின்றனர். மற்ற முக்கிய விழாக்களாக மாசி மகம், வைகாசி விசாகம் ஆகியவை சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மற்றும் திருமுருகாற்றுப்படை. முருகப்பெருமானை பற்றி திருமுருகாற்றுப்படை என்னும் நூலில் குறிப்பிட்டது என்ன? அதாவது நக்கீரர் சிறப்பு. சங்க இலக்கியத்தில் போற்றப்படும் பத்துப்பாட்டு நூல்களில் ஒன்று திருமுருகாற்றுப்படை. இதனை இயற்றியவர் சங்க புலவர் நக்கீரர் ஆவார். ஆற்றுப்படை என்பதன் பொருள் என்ன என்று கேட்டால் வழிபடுத்துதல் என்று அர்த்தம். அதாவது இறைவனின் அருளை பெற விரும்பும் ஒருவரை இறைவனிடம் வழிபடுத்தும் பாணியில் எழுதப்பட்ட நூலாகும். அறுபடை வீடுகளாக நக்கீரர் திருமுருகாற்றுப்படையில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளையும் விரிவாக பாடியுள்ளார். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி மற்றும் பழமுதிர்ச்சோலை ஆகியவை. முருகப்பெருமானின் உருவம் மற்றும் சிறப்புகள் என்னவென்று பார்த்தால், முருகப்பெருமானின் அழகு, வீரம், அருட்குணங்கள், அவர் கைகளில் ஏந்தும் வேல், மயில் வாகனம், சேவல் கொடி, தேவர்கள், முனிவர்கள், அடியார்கள் துதிக்கும் ஆகிய காட்சிகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. திரு திருமுருகாற்றுப்படை அந்த நூலில் இருந்து ஒரு சில வரிகளை இங்கே நான் தருகிறேன். அதாவது, சேவடி படரும் செங்காட்டு அன்னை ஆறு திருமுகமும் ஈராறு பன்னிரு தோளும் கண்கவர் அஞ்சாமை காண்தொழ வந்த தொண்டருக்கு உதவும் தோற்றமும். இவ்வாறாக திருமுருகாற்றுப்படையில் முருகனை பற்றி சிறப்பாக பாடல் பாடியுள்ளார் பாடல் பாடியுள்ளனர். அடுத்ததாக அருணகிரிநாதரும் கந்தர் அலங்காரமும். அருணகிரிநாதர் என்பவர் பதினைந்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த மாபெரும் தமிழ் புலவர் மற்றும் முருக பக்தர் ஆவார்.
அருணகிரிநாதர் தனது ஆரம்ப வாழ்க்கையில் புலனின்பங்களில் ஈடுபட்டு பிறகு மனம் திருந்தி தற்கொலைக்கு முயன்றபோது முருகப்பெருமானே வந்து காத்து அருள் புரிந்ததாக சொல்லப்படுகிறது. முத்தை தரு பத்தி திருநகை என்று முருகன் அடியெடுத்து கொடுத்ததாகவும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானை போற்றி அருணகிரிநாதர் அவர்கள் இயற்றிய ஆயிரக்கணக்கான பாடல்கள் திருப்புகழ் என்று அழைக்கப்படுகின்றன. இசை வடிவில் அமைந்த இப்பாடல்கள் சந்த நயத்திற்கு பெயர் பெற்றவையாகும். அருணகிரிநாதர் முருகப்பெருமானின் அழகு, வீரம், அருட்குணங்கள் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் விதமாக இயற்றிய நூத்தி ரெண்டு பாடல்கள் தொகுப்பாக காணப்படுகிறது. கந்தர் அலங்கார வரிகள் மற்றும் அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகளை இப்பொழுது பார்ப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் முருகனின் தன்மையை விளக்குமாறு அமைந்துள்ளது. பச்சை மயிலோன் பவள வாயான் முருகனின் அழகை வர்ணித்தலாக அமைக்கப்பெற்றுள்ளது. அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் சர்வலோக சராசர சர்வ சுந்தரி சக்தி குறித்து போற்றப்படுவதாக அமைகிறது. முருகப்பெருமானின் வேலின் சிறப்பு மயில் ஞானம் பற்றி பேசுவதாக அமைந்துள்ளது. அருணகிரிநாதர் இவ்வாறாக முருகப்பெருமானை பற்றி மிகவும் சிறப்பாக புகழ்ந்து பாடியுள்ளார். அடுத்ததாக பாம்பன் சுவாமிகள் மற்றும் சண்முக கவசம் பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். பாம்பன் சுவாமிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டு முதல் இருபதாம் நூற்றாண்டைச் சேர்ந்த முருகப்பெருமானின் தீவிர பக்தராக இருந்தார் என்று கருதப்படுகிறது. இவர் இயற்றிய பாடல்கள் அனைத்தும் முருகப்பெருமானின் மகிமையை போற்றுபவையாகும். ராமேஸ்வரம் பாம்பனில் பிறந்தவராக இவர் விளங்குகிறார். இளம் வயதிலேயே முருகப்பெருமான் மீது அளவற்ற பக்தி கொண்டு துறவரம் பூண்டு முருகனை வழிபட்டதாக சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானின் அருளை பெறவும் நோய்கள், தீங்குகள், எதிரிகள் ஆகியவற்றிலிருந்து காத்துக்கொள்ளவும் இயற்றப்பட்ட சக்தி வாய்ந்த சண்முக கவசம் இவரால் உருவாக்கப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. சண்முக கவசம் பாராயணம் செய்வதால் ஏற்படும் நன்மைகள் என்னவென்று பார்த்தால் உடல் நலம், மன அமைதி, பகை நீங்குதல், செல்வ வளம், குழந்தை பாக்கியம், ஒவ்வொரு உறுப்பையும் காக்கும் விதமாக இப்பாடல் அமைந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதே போன்று பாம்பன் சுவாமிகள் அவர்கள் குமாரஸ்தவம், மயூரகிரி வாழ்த்து போன்ற பல நூல்களையும் இயற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கந்த சஷ்டியின் சாரம் என்ன என்பது கேட்டால், KANDHA SASHTI என்பது வெறும் ஒரு பண்டிகை அல்ல. அது முருகப்பெருமானின் வீரம், ஞானம், கருணை ஆகியவற்றை போற்றும் ஒரு வாழ்க்கை நெறியாக கருதப்படுகிறது.
விரதத்தின் பலனாக இந்த ஆறு நாட்களும் விரதம் இருந்து முருகனை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்வில் உள்ள அறியாமை இருள் நீங்கி ஞான ஒளி பிறக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. முருகப்பெருமான் நமக்கு எதிர்ப்படும் தடங்கல்கள் அனைத்தையும் நீக்கி வெற்றியையும் அமைதியையும் சகல சௌபாக்கியங்களையும் அருள்புரிவார் என்று பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. திருமுருகாற்றுப்படை, கந்தர் அலங்காரம், சண்முக கவசம் போன்ற நூல்களை படித்து முருகனின் திருநாமங்களை சொல்லி நாமும் முருகப்பெருமானின் பேரருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வோம் என்று நான் இந்த வீடியோ பதிவின் மூலம் கேட்டுக்கொள்கிறேன். முருகன் என்றால் அழகு என்ற பொருள் கொண்டது. என்றும் இளமையுடன் அழகிய திருமேனியுடன் காட்சி தருபவராக முருகு என்பதற்கு இளமை, நறுமணம், அழகு, தேன், இனிமை என்றும் பொருட்கள் உண்டு என்பதை நாம் இந்த இடத்தில் சொல்லவிருக்கிறேன். கந்தன், ஸ்கந்தன் என்பதன் தமிழாக்கமே கந்தனாக உருமாறியது. தோளின்று உதித்தவன் அல்லது ஒன்று சேர்ந்தவன் என்று பொருள். சிவபெருமானின் ஆறு நெற்றிக்கண் பொறிகள் ஒன்றிணைந்து உருவானவர் என்பதால் கந்தன் எனப்பட்டார். குமரனானவர் இளமையானவன் என்று பொருள். என்றும் இளமை மாறாத தெய்வமாக போற்றப்படுபவர். குமரி என்பது கன்னித்தன்மையை குறிக்கும் சொல்லாகும். வேலவனாகவும் முருகப்பெருமான் இருக்கிறார். கையில் ஞான வேலாயுதத்தை ஏந்தியவர் என்பதால் வேலவன். வேல் என்பது ஞானத்தின் வெற்றியின் அடையாளமாக போற்றப்படுகிறது. சுப்பிரமணியனாக, அதாவது சு நல்லது என்றும், பிரம்மணிய பிரம்மத்தை அறிந்தவன், அதாவது நல்ல ஞானத்தை உடையவன் அல்லது பிரம்ம ஞானி என்று பொருள் கொண்டதாக போற்றப்படுகிறார் முருகப்பெருமான். கார்த்திகேயன் என்பது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்ற பெயரை பெற்றார். சரவண பவன், சரவண பொய்கையில் உதித்தவர் என்பதால் சரவண பவனாகவும் முருகப்பெருமான் விளங்குகிறார். சண்முகன் ஆறு திருமுகங்களை உடையவர் என்பதால் சண்முகன். ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு சிறப்பு உண்டு. அதாவது ஞானம் ஒரு முகம், தவம் என்பது ஒரு முகம், வேள்வி என்பது ஒரு முகம், அன்பு அடியவர் என்பது ஒரு முகம், பகை அழித்தலுக்கு ஒரு முகம், மற்றும் ஒரு முகமானது வள்ளியை நோக்கும் முகமாக ஆறு முகங்களுடன் காட்சி தருகிறார் முருகப்பெருமான். மயில் வாகனன் என்பது மயில் வாகனமாக உடையவர் என்றும், மயில் ஆணவத்தை வென்று ஞானத்தை அடைந்ததன் அடையாளமாக போற்றப்படுகிறது. சேனாபதி தேவர்களின் படைத்தலைவனாகவும் முருகப்பெருமான் விளங்குகிறார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ் கடவுள் சங்க இலக்கியம் முதல் தற்காலம் வரை தமிழர்களால் பெரிதும் போற்றப்படும் ஒரே கடவுள். தமிழுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு மிகவும் ஆழமானது.
இந்த ஒவ்வொரு பெயரையும் சொல்லி அதன் பின்னணியில் உள்ள கதை அல்லது சிறப்பு அம்சத்தை சுருக்கமாக நாம் இங்கு பார்த்தோம். முருகப்பெருமானின் பல்வேறு ஒவ்வொரு முகத்திற்கும் ஒவ்வொரு காரணம் உண்டு என்பதை இந்த ஆறு முகங்கள் நமக்கு தெள்ளத் தெளிவாக குறிப்பிடுகின்றன. முருகப்பெருமான் சித்தர்களின் தலைவனாகவும் போற்றப்படுகிறார். போகர் சித்தர் பழனியில் முருகப்பெருமானின் நவபாஷான சிலையை பிரதிஷ்டை செய்தார் அல்லவா? இது முருகனின் மருத்துவ யோக ஞானத்துடன் உள்ள தொடர்பை காட்டுகிறது. திருச்செந்தூர் கோவில் கல்வெட்டுகளில் தமிழ் மொழி பற்றியும் கலாச்சாரம் குறித்த குறிப்புகளும் ஏராளமாக உள்ளது. மதுரை தமிழ்ச் சங்கத்தின் தலைவராக முருகப்பெருமான் வீற்றிருந்ததாக ஒரு ஐதீகம் சொல்கிறது. அருணகிரிநாதரின் திருப்புகழும் பாம்பன் சுவாமிகளின் சண்முக கவசமும் தமிழ் இலக்கியத்திற்கு முருக பக்தர்கள் அளித்த மாபெரும் கொடைகளாக இன்றளவும் உள்ளன. இசைத்தமிழின் உச்சம் இந்த பாடல்களாக விளங்குகிறது என்றால் ஐயமில்லை. முருகன் வள்ளி திருமணம் அகப்பொருள் இலக்கியத்திற்கு ஒரு சிறந்த உதாரணமாகும். இது தமிழின் நுட்பமான காதலை வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. முருகப்பெருமான் வள்ளி மற்றும் தெய்வானையுடன் திருமணம் நடந்ததல்லவா? தேவலோக பெண்ணான தெய்வானையை மணந்தது முருகப்பெருமான் தெய்வீக ஒழுக்கங்களையும் பூஜை விதிகளையும் போற்றுவதாக குறிக்கிறது. வள்ளி என்பவள் வேடர்குல பெண்ணான வள்ளியை திருமணம் செய்தது ஜாதி குலம் கடந்து அன்பு ஒன்றையே இறைவன் விரும்புகிறவர் என்பதையும் எளிமையின் மேன்மையையும் காட்டுகிறது. முருகப்பெருமானின் மயில் வாகனத்துக்கு ஏற்பட்ட நோய் நீங்க ஒரு குறமகள் முருகனை வேண்டி நோயை தீர்த்தால் அவளுக்கு முருகப்பெருமான் பல்வேறு வரங்களை அளித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இது முருகனின் கருணையை உணர்த்தும் ஒரு கதை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். புதிய நண்பர்கள் தயவு செய்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இது போன்ற ஆன்மீக வீடியோக்கள் மற்றும் சம்பந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து காணலாம். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. நன்றி, வணக்கம்.